முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் தனியார் மருத்துவமனைகள் சிகிச்சை அளிக்காவிட்டால் நூற்று நான்கு என்ற மருத்துவ சேவையில் புகார் தெரிவிக்கலாம் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் தனியார் மருத்துவமனைகள் சிகிச்சை அளிக்க மறுப்பதாக தொடர் புகார்கள் வருகின்றன. தனியார் மருத்துவமனைகளுடன் வாரந்தோறும் ஆய்வு திங்கட்கிழமை ஆய்வுக் கூட்டம் நடத்தப்படுகிறது. சிகிச்சை அளிக்க மறுக்கும் தனியார் மருத்துவமனைகள் குறித்து நூற்று நான்கு என்ற எண்ணில் பொதுமக்கள் புகார் அளித்தால் அம்மருத்துவமனை மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர யாரும் தன்னிடம் பேசவில்லை என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை விட செங்கோட்டையன் எல்லா விதத்திலும் அனுபவம் வாய்ந்தவர். துரோகமும் பொய்யையும் தவிர வேறு எதுவும் தெரியாதவர் பழனிசாமி. அவருக்கு பாடம் புகட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தயாராகிவிட்டார். ஜெயலலிதா படத்தை சட்டைப்பையில் செங்கோட்டையன் வைத்திருப்பது அவரது உண்மையான மனநிலையை காட்டுகிறது. என்னிடம் நட்பு ரீதியாக பாஜகவில் இருந்து பேசுகின்றனரே தவிர மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேருவதற்கு தன் என்னிடம் யாரும் பேசவில்லை என்றும், அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் பல்வேறு வாக்குறுதிகளை தந்த திமுகவினர் இதுவரை நிறைவேற்றவில்லை. மாற்றுத்திறனாளிகள் கூட போராடும் சூழல் உள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் வரும் தேர்தலில் திமுக அரசுக்கு மக்கள் பாடம் புகட்டுவர் என்றும் டி டி வி தினகரன் பேசியுள்ளார். மதுபான கடைகளுடன் இணைந்த மதுபான கூடங்களில் சட்டவிரோத மது விற்பனை நடக்கிறதா என திடீர் சோதனைகள் நடத்த வேண்டும் என்று டாஸ்மாக் நிர்வாகத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை செம்பியம் பகுதியைச் சேர்ந்த ஜி தேவராஜன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் சென்னை ஓட்டேரியில் உள்ள டாஸ்மாக் மதுபான கடையை ஒட்டிய மதுபான கூடத்தில் சட்டவிரோதமாக மது விற்பனை நடக்கிறது. அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கடந்து இரவு பத்து மணிக்கு மேல் மது விற்கப்படுகிறது. டாஸ்மாக் கடை விற்பனையாளர்கள் மேற்பார்வையாளர்களுடன் கூட்டு சேர்ந்து பார் உரிமம் பெற்றவர் சட்டவிரோதமாக மதுபானங்கள் விற்று வருகிறார். என் புகார் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். தேர்தலுக்காக லஞ்சமாக பொங்கல் பரிசு ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்படுகிறதா என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டசபை தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்ததற்கு பாஜக காரணம் என கூறுவதை ஏற்க முடியாது. அதிமுக உட்கட்சி பிரச்சனை சாதாரணமானது. தவெகவுக்கு ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. அக்கட்சியை நம்பி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சென்றுள்ளார்.
தவெக கட்சிக்கும் அவருக்கும் தோல்வியே கிடைக்கும். கடந்த முறை பொங்கலுக்கு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்கவில்லை. இந்த முறை ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க போகின்றனராம். தேர்தலுக்காக லஞ்சம் கொடுக்கும் முயற்சி இது. கடந்த சட்டசபை தேர்தலில் அமமுகவுடன் பாஜக கூட்டணியாக இல்லை. இப்போதும் கூட அமமுக பொதுச் செயலாளர் தினகரனுடன் நட்பாகவே உள்ளோம். எனக்கு தெரிந்த வகையில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தனி கட்சி துவங்க வாய்ப்பே இல்லை என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தேர்தல் நெருங்குவதால் ரேஷன் கடைகளுக்கு சொந்த கட்டடம் கட்டுமாறு கூட்டுறவு சங்க அதிகாரிகளுக்கு எம்எல்ஏக்கள் நெருக்கடி கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் கூட்டுறவு சங்கங்கள் முப்பத்தைந்தாயிரம் ரேஷன் கடைகளை நடத்துகின்றன. இதில் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது கடைகள் வாடகை கட்டடங்களில் செயல்படுகின்றன. இதற்கு வாடகையாக ஆண்டுக்கு பதினெட்டு கோடி ரூபாய் செலவாகிறது. இதை தவிர்க்க சொந்த கட்டடம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. இதற்காக ஐநூறு ரேஷன் கார்டுகள் உள்ள கடைக்கு நானூற்று நாற்பது சதுர அடியில் ஏழு லட்சம் ரூபாய் செலவிலும், ஐநூறு கார்டுகளுக்கு மேல் உள்ள கடைக்கு ஐநூற்று ஐம்பது சதுர அடியில் பத்து லட்சம் ரூபாய் செலவிலும் சொந்த கட்டடம் கட்ட அனுமதி அளிக்கப்பட்டது. சட்டசபை தேர்தலுக்கு நான்கு மாதங்களே உள்ள நிலையில் ரேஷன் கடைகளை கட்டும்படி அதிகாரிகளுக்கு எம்எல்ஏக்கள் நெருக்கடி அளித்து வருகின்றனர். வாடகையில் இயங்கும் ரேஷன் கடைக்கு சொந்த கட்டடம் கட்ட இடம் தேர்வு செய்து அங்கு தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் புதிய கட்டடம் கட்டித் தருமாறு எம்எல்ஏக்களிடம் வலியுறுத்தப்பட்டது. ஆனால் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. இப்போது தேர்தலுக்கு நான்கு மாதங்களே உள்ள நிலையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் ஆளும் கட்சி எம்எல்ஏக்கள் ரேஷன் கடைகளுக்கு சொந்த கட்டடம் கட்டும் பணியை ஒரு மாதத்திற்குள் துவங்கும்படி அதிகாரிகளுக்கு நெருக்கடி கொடுப்பதாக கூறப்படுகிறது. இந்த வேகத்தை ஓராண்டிற்கு முன் காட்டியிருந்தால் சொந்த கட்டடம் கட்டியிருக்கலாம் என்று கூறுகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.